Praise the Lord brothers and sisters. மத்தேயு புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 53 கேள்விகள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று ஆகாபிடம் தீர்க்கதரிசனம் உரைத்த தீர்க்கதரிசி யார்? திஸ்பியனாகிய எலியா தீர்க்கதரிசி. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 2. டேஸ் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபிடம் தீர்க்கதரிசனம் உரைத்தான். கீலேயாத்தின் குடிகளிலே. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 3. கர்த்தர் எலியாவை எந்த ஆற்றண்டையில் ஒளித்து கொண்டிருக்கச் சொன்னார்? கேரீத் ஆற்றண்டையில். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 4. கேரீத் ஆறு எதற்கு நேராய் இருந்தது? யோர்தானுக்கு நேராய் இருந்தது. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 5. நீ இவ்விடத்தை விட்டு டேஸ் திசையை நோக்கி போ என்று கர்த்தர் எலியாவிடம் கூறினார். கீழ்த்திசையை நோக்கி. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 6. அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய் யார் யாரிடம் கூறியது? கர்த்தர் எலியாவிடம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இது கேரீத் ஆற்றை குறிக்கிறது. கேள்வி எண் 7. கர்த்தர் எலியாவை போஷிக்க எந்த பறவைகளுக்கு கட்டளையிட்டார்? காகங்களுக்கு கட்டளையிட்டார். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 8. எலியா டேஸ் வார்த்தையின்படியே கேரீத் ஆற்றண்டையிலே டேஸ். கர்த்தருடைய வார்த்தையின்படியே தங்கியிருந்தான். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 9. ஒரு காகம் எலியாவை போஷித்தது சரியா தவறா என கூறுக.
தவறு. காகங்கள் எலியாவை போஷித்தது. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 10. காகங்கள் எலியாவுக்கு கொண்டு வந்த உணவு எது? அப்பமும் இறைச்சியும். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 11. காகங்கள் எலியாவுக்கு எந்த வேளையிலெல்லாம் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தன? விடியற்காலத்திலும் சாயங்காலத்திலும். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 12. எலியா டேஸுக்கு கேரீத் ஆற்றின் தண்ணீரை குடித்தான். தாகத்திற்கு. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 13. டேஸ் நாளுக்கு பின்பு டேஸ் ஆறு வற்றி போயிற்று. சில நாளுக்கு பின்பு கேரீத் ஆறு வற்றி போயிற்று. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 14. எதினால் கேரீத் ஆறு வற்றி போயிற்று? தேசத்தில் மழை பெய்யாதபடியினால். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 15. கர்த்தர் எலியாவை எந்த ஊருக்கு போய் அங்கே தங்கியிருக்கச் சொன்னார்? சாரிபாத் ஊருக்கு போய். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 16. சாரிபாத் என்னப்பட்ட ஊர் எதற்கு அடுத்ததாயிருந்தது? சீதோனுக்கு அடுத்ததாயிருந்தது. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 17. சாரிபாத் ஊரில் எலியாவை டேஸ் படி கர்த்தர் ஒரு டேஸுக்கு கட்டளையிட்டார். பராமரிக்கும்படி ஒரு விதவைக்கு கட்டளையிட்டார். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 18. விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தது யார்? ஒரு விதவை. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 19. ஒரு விதவை எங்கே விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தாள்? சாரிபாத் பட்டணத்தின் ஒலிமுக வாசலில். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 20. எலியா விதவையினிடத்தில் முதலில் கேட்டது என்ன?
தனக்கு குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 21. கொஞ்சம் தண்ணீர் டேஸில் எனக்கு கொண்டு வா என்று எலியா விதவையிடம் கேட்டான். ஒரு பாத்திரத்தில் கொண்டு வா என்று. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 22. தண்ணீர் கொண்டு வர விதவை போகிறபோது எலியா விதவையிடம் கேட்டது என்ன? கொஞ்சம் அப்பம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 23. கொஞ்சம் அப்பமும் டேஸிலே எனக்கு கொண்டு வா என்று எலியா விதவையிடம் கேட்டான். உன் கையிலே கொண்டு வா என்று. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 24. தன்னிடத்தில் எவைகள் மாத்திரம் இருப்பதாக எலியாவிடம் விதவை கூறினாள்? பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயும். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 25. என்னிடத்தில் ஒரு டேஸும் இல்லை என்று கர்த்தருடைய டேஸை கொண்டு விதவை கூறினாள். ஒரு அடையும் இல்லை என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு. 1 ராஜாக்கள் 17:12. வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. சாரிபாத் விதவைக்கு ஒரு குமாரன் இருந்தான். சரியா தவறா என கூறுக. சரி. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 27. தனக்கும் தன் குமாரனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு டேஸ் விறகு பொறுக்குகிறேன் என்று விதவை எலியாவிடம் கூறினாள். 2 விறகு பொறுக்குகிறேன் என்று. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 28. டேஸ் நீ போய் உன் டேஸ் ஆயத்தப்படுத்து என்று எலியா விதவையிடம் கூறினான். பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து என்று. 1 ராஜாக்கள் 17:13. கேள்வி எண் 29. முதலில் தனக்கு எதை பண்ணி கொண்டு வருமாறு எலியா சாரிபாத் விதவையிடம் சொன்னான்?
ஒரு சிறிய அடையை. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 30. எது சலவழிந்து போவதும் இல்லை என்று எலியா சாரிபாத் விதவையிடம் சொன்னான்? பானையின் மா. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 31. எது குறைந்து போவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்வதாக எலியா விதவையிடம் கூறினான்? கலசத்தின் எண்ணெய். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 32. எந்த நாள் மட்டும் விதவையின் வீட்டிலுள்ள மா சலவழிந்து போகவும் இல்லை, எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை? கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 14 முதல் 16 வசனங்கள். கேள்வி எண் 33. எலியாவின் சொற்படி செய்தது யார்? சாரிபாத் விதவை. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 34. குறைந்து போகாத விதவையின் வீட்டு மாவில் எவர்களெல்லாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள்? எலியா, விதவை மற்றும் அவள் வீட்டார். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 35. யாருடைய மகன் வியாதியில் விழுந்தான்? சாரிபாத் விதவையின் மகன். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 36. வீட்டுக்காரியாகிய ஸ்திரீயின், அதாவது விதவையின் மகனுடைய டேஸ் போகுமட்டும் அவனுடைய வியாதி டேஸ் இருந்தது. சுவாசம் போகும் மட்டும் அவனுடைய வியாதி அதிகரித்து கொண்டே இருந்தது. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 37. டேஸ் எனக்கும் உமக்கும் என்ன என்று விதவை எலியாவிடம் கேட்டாள். தேவனுடைய மனுஷனே, எனக்கும் உமக்கும் என்ன என்று. 1 ராஜாக்கள் 17:18. கேள்வி எண் 38. டேஸ் நினைக்க பண்ணவும் டேஸ் சாக பண்ணவுமா என்னிடத்தில் வந்தீர் என்று எலியாவிடம் சாரிபாத் விதவை கேட்டாள். என் அக்கிரமத்தை நினைக்க பண்ணவும் என் குமாரனை சாக பண்ணவுமா என்று. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 39. உன் குமாரனை என்னிடத்தில் தா யார் யாரிடம் கேட்டது? எலியா சாரிபாத் விதவையிடம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 40. சாரிபாத் விதவை தன் குமாரனை தன் மடியிலிருந்து எடுத்து எலியாவிடம் கொடுத்தாள். சரியா தவறா கூறுக.
தவறு. எலியாவே அவள் மடியிலிருந்து அவளுடைய குமாரனை எடுத்தார். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 41. விதவையின் மகனை எலியா எங்கே கொண்டு போனான்? தான் தங்கியிருக்கிற மேல் வீட்டுக்கு. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 42. விதவையின் மகனை எலியா மேல் வீட்டுக்கு கொண்டு போய் எங்கே வைத்தான்? தன் கட்டிலின் மேல் வைத்தான். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 43. எலியா தங்கியிருக்க இடம் கொடுத்தது யார்? சாரிபாத் விதவை. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 44. இந்த விதவையின் மகனை சாக பண்ணினதினால் அவளுக்கு டேஸ் வருவித்தீரோ என்று எலியா கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். துக்கத்தை வருவித்தீரோ என்று. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 45. எலியா பிள்ளையின் மேல் எத்தனை தரம் குப்புற விழுந்தான்? 3 தரம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 46. எலியா பிள்ளையின் மேல் குப்புற விழுந்து என்ன சொல்லி விண்ணப்பம் பண்ணினான்? இந்த பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வர பண்ணும் என்று. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கேள்வி எண் 47. கர்த்தர் யாருடைய சத்தத்தை கேட்டார்? எலியாவின் சத்தத்தை கேட்டார். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 48. பிள்ளையினுள் திரும்பி வந்தது எது? பிள்ளையினுடைய ஆத்துமா. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 49. வியாதியாயிருந்த விதவையின் குமாரனுக்கு எலியா சுகம் கொடுத்தார். சரியா தவறா என கூறுக. தவறு. மரித்து போன விதவையின் குமாரனை பிழைக்க பண்ணினார் என்பதே சரி. 1 ராஜாக்கள் 17:22. கேள்வி எண் 50. எலியா பிள்ளையை மேல் வீட்டிலிருந்து எங்கே கொண்டு வந்தான்? கீழ் வீட்டிற்கு. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 51. பார், உன் பிள்ளை உயிரோடு இருக்கிறான் யார் யாரிடம் கூறியது?
எலியா சாரிபாத் விதவையிடம். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 52. எது உண்மை என்று சாரிபாத் விதவை அறிந்து கொண்டாள்? எலியாவின் வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 53. எலியா டேஸ் என்று சாரிபாத் விதவை அறிந்து கொண்டாள். தேவனுடைய மனுஷன் என்று. 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுத உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்கள் எந்த வேத பகுதியிலேருந்து கேள்வி பதில்கள் போட சொல்கிறீங்களோ உங்களுக்காக போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.